ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதுவே நீங்க புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம சேனல்ல வெயிட் லாஸ்க்காக நிறைய விஷயம் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் நிறைய பேருக்கு அது யூஸ் ஆகுற மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது போக நம்ம சேனல்ல நான் டெல்லியில என்னோட லைஃப் ஸ்டைல்ல எப்படி vlogs எல்லாமே கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா மினி vlogs போட்டுட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நான் எப்படி வெயிட் மெயின்டைனிங் வந்து பண்றேன் அப்படின்றது எல்லாமே ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா வெயிட் லாஸ் பண்றதை விட வெயிட் மெயின்டைனிங் பண்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். சோ அதையுமே நான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். டெய்லி அப்டேட்ஸா ஷார்ட்ஸ்லயும் போட்டுட்டு இருக்கேன். வெயிட் லாஸ்க்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு லாங் வீடியோஸாவும் போட்டுட்டு இருக்கேன். கண்டிப்பா அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. அப்பதான் இன்னும் நிறைய பேருக்கு நம்மளோட சேனல் வந்து போகும். அது போக எனக்கும் ரொம்பவே மோட்டிவேட்டடாவும் இருக்கும். ஸோ மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வந்து vlog continue பண்ணலாம். எதை பத்தி இன்னைக்கு வந்து பேச போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெயிட் லாஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பிளாக் காஃபி வந்து குடிக்கிறேன் இல்லையா, அதை பத்தி நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டுட்டே இருக்கீங்க. எப்ப குடிக்கணும், அது எப்படி குடிக்கணும், அது எப்படி பண்றீங்க, அதுக்கப்புறம் அது கண்டிப்பா வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட்ஸ் வந்து கேக்குறீங்க. சுகர் ஆட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும் யூடியூபா இருக்கட்டும் கமெண்ட்ஸ்ல வந்து நிறைய பேர் இதை தான் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸ்ல ஷேர் பண்ணியிருந்தாலும் ஸோ இன்னைக்கு வந்து கிளியர் பண்ணிடலாம், பிளாக் காஃபி எப்படியெல்லாம் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஷேர் பண்ண போறேன். ஏன்னா மூணு விதமா இந்த பிளாக் காஃபியை வந்து குடிக்கலாம். அந்த மூணுமே வந்து பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இதை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பிளாக் காஃபி எப்படி வந்து நான் பண்ணுவேன் அப்படின்னா, சுடுதண்ணி நார்மலா தண்ணியை வந்து காய வச்சுக்க வேண்டியதான். அதுக்கப்புறமா இன்ஸ்டன்டா காஃபி பவுடர் இருக்கும் இல்லையா, ப்ரூ, நெஸ்கேஃப், சன்ரைஸ் இந்த மாதிரி என்ன பிராண்ட் கூட எடுத்துக்கலாம் நம்ம. ஆனா இன்ஸ்டன்டா யூஸ் பண்ணக்கூடியது. அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பூனோ இல்ல அரை ஸ்பூனோ வந்து சேர்த்துக்கோங்க உங்களோட கப் குவான்டிட்டிக்கு ஏத்தாப்புல. அதுக்கப்புறமா நம்மளோட ஹாட் வாட்டர் இருக்கு இல்லையா, சுடுதண்ணி வச்சோம் இல்லையா, அதை வந்து கலந்து குடிக்க போறோம். அவ்வளவுதான் ஒரு வே இந்த மாதிரி. ரெண்டாவது வே எப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு விதமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அந்த பிளாக் காஃபில கொஞ்சமா லெமன் புழிஞ்சும் குடிக்கலாம். பிளாக் காஃபி பிளைனா குடிக்கலாம். இன்னொன்னு வந்து லெமன் புழிஞ்சு குடிக்கலாம். இன்னொரு விதம் என்னன்னா கோகோனட் ஆயிலோ இல்லைன்னா நெய்யோ கலந்து வந்து குடிக்கலாம். இந்த மூணு விதம் வந்து பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு நம்ம வந்து எப்படி ஹெல்ப் பண்ணும் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். வெயிட் லாஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பிளாக் காஃபி வந்து நம்மளோட மெட்டபாலிசம் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா வெயிட் லாஸை விட நமக்கு வந்து அந்த டயட்லாம் ஃபாலோ பண்ணும்போது நமக்கு ரொம்ப பசி எடுக்கும் இல்லையா, அந்த பசியை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த பிளாக் காஃபி வந்து ஒர்க் ஆகுது. அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சமா சாப்பிடுவோம் இல்லையா, அதுவே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளஸ் பாயிண்ட் தானே நம்மளோட வெயிட் லாஸ் ஜேர்னில. அதுதானே முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம வந்து நிறைய சாப்பிட்டுட்டு இருந்திருப்போம். ஒரு டயட்டுன்னு வரும்போது நம்ம ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுவோம், ஹெல்த்தியான விஷயம் சாப்பிடுவோம், அப்படி இருக்கும். பட் இருந்தாலும் நமக்கு வந்து ஏதோ சாப்பிடணும் போல ஒரு பசி உணர்வு இருந்துட்டே இருக்கும். அப்ப இந்த மாதிரி பிளாக் காஃபி எடுத்துக்கும் போது நம்மளோட பசித்தன்மையை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுது. அது கூட வந்து பாத்தீங்கன்னா டைஜஷன், நமக்கு வந்து டைஜஸ்ட் பண்ணுது. நம்மளோட ஃபுட்ஸ் எல்லாமே நம்ம சாப்பிட்ற ஃபுட்ஸை வந்து டைஜஸ்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் நம்ம வந்து கார்போஹைட்ரேட் கம்மியா எடுக்கிறோம் இல்லையா, அப்படிங்கும்போது நமக்கு மோஷன்ஸ் பிரச்சனை கூட வரும். சம்டைம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மோஷன் வராம வயிறு கட்டிக்கிற மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அதுக்குமே இந்த பிளாக் காஃபி குடிக்கும் போது பாத்தீங்கன்னா என்னோட பர்சனல் ஒப்பீனியன் எனக்கு வந்து அந்த பிரச்சனை இல்லாம இருக்கு. ஸோ இந்த காரணத்துக்காக நம்ம வந்து வெயிட் லாஸ்க்காக நம்ம வந்து பிளாக் காஃபி குடிக்கும் போது நமக்கு வந்து கண்டிப்பா வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஒன்னு நான் சொன்ன மாதிரி பிளைனா வந்து பிளாக் காஃபி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் லெமன் புளிஞ்சு வந்து எடுத்துக்கலாம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நெய் இல்லாட்டினா கோகோனட் ஆயில் பியூரா இருக்கணும், அதை வந்து கலந்து பிளாக் காஃபியோட எடுத்துக்கலாம். இதுல வந்து சுகர் ஆட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. நான் ஆரம்பத்திலேயே நம்ம வெயிட் லாஸ்க்கு சொன்ன ஒரு விஷயம் அப்படின்னா white rice, white milk, white sugar, இது மூணையும் நம்ம கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணோம்னா வச்சுக்கோங்க, ஈஸியா நம்மளால வந்து வெயிட் லாஸ் வந்து ரொம்ப சீக்கிரமா வந்து பண்ண முடியும். ஸோ அதனால நம்ம வந்து சுகர் வந்து ப்ரௌன் சுகரா இருந்தாலுமே சரிங்க, அதை வந்து சேர்த்துக்காதீங்க. நம்ம கண்ட்ரோல் பண்ணும்போது தான் நம்மளால ஈஸியா பண்ணிட்டு அதுக்கப்புறம் மெயின்டைன் பண்ணையில கொஞ்சம் நம்ம வந்து நார்மலா வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம் நமக்கு பிடிச்ச மாதிரி. நான் கூட மெயின்டைன் வீடியோ ஷார்ட்ஸ்ல போட்டிருப்பேன், நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். எனக்கு பிடிச்ச விஷயத்த சாப்பிட்றேன், அதை எப்படி சாப்பிட்றேன்றதை வந்து நான் போட்டுட்டு இருக்கேன். ஸோ வெயிட் லாஸ் பண்ற வரைக்கும் கொஞ்சம் கண்ட்ரோலா தான் நம்ம வந்து இருக்கணும். ஸோ இதை மட்டும் பண்ணிக்கோங்க. ஏன்னா சுகர் வந்து ஆட் பண்ணவே கூடாது. அது போக தேன் வந்து கலந்து குடிக்கலாமா அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. தேன் வந்து இப்ப எங்கங்க பியூரா கிடைக்குது? அப்படி பியூரா கிடைக்கிறதுனால நம்ம வேற மாதிரி இதுல வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த பிளாக் காஃபி பிளைனா குடிக்கிறது மூலம் தான் நமக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் நான் சொன்ன மாதிரி இருக்கு. ஸோ கண்டிப்பா இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா நிறைய பேர் இந்த பிளாக் காஃபியை பத்தி தான் கேட்டுட்டு இருந்தீங்க. ஏன்னா நான் நிறைய டீடாக்ஸ் ட்ரிங்க்லாம் குடிச்சிருக்கேன். பட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதத்துல எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. பட் இந்த பிளாக் காஃபி டேஸ்ட் வைஸும் எனக்கு பிடிச்சி போச்சு. நிறைய பேர் சொல்றீங்க அது கசக்காதா அப்படின்னு கேக்குறீங்க. நீங்க வந்து கொஞ்சம் வெத்து வெத்து சூடுல குடிக்கும் போது அது வந்து தெரியவே தெரியாது. இப்போ வந்து நம்ம பால் காஃபி, பால் டீ எல்லாம் குடிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்புக்குமே ரொம்ப ரொம்ப கெடுதி. எவ்வளோ பேர்கிட்ட டாக்டர்ஸ்ட நீங்க வந்து கேட்டு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, பெரியவங்க கூட சொல்லுவாங்க. இப்ப எனக்கு வந்து அந்த பழக்கம் இல்லை, அதுதான் என்னோட பிளஸ் பாயிண்டே. எனக்கு சின்ன வயசுல இருந்தே டீ காஃபி வந்து நான் குடிக்க மாட்டேன். பட் பிளாக் காஃபி குடிக்க ஆரம்பிச்சு இந்த வெயிட் லாஸ்ல இருந்து தான் வந்து குடிக்க ஆரம்பிச்சு. பட் வந்து நமக்கு வந்து குடிக்கும் போது ஒரு 1 வீக் உங்களுக்கு ஒரு வித்தியாசமா இருக்கும். ஆனா சூடா குடிச்சு பாருங்களேன், உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். இந்த பிளைன் காஃபி எப்படி பிளஸ் பிடிக்கலன்னா லெமன் ஜூஸ் ஆட் பண்ணது, இல்லைன்னா நெய், கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணது, இது மூணு விதத்துல எது வேணாலும் ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ் வந்து நான் சொன்ன மாதிரி டைஜஷனுக்கும் ஹெல்ப் பண்ணுது. அதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து பசித்தன்மையை வந்து இது பண்ணுது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, நம்மளை வந்து ஆக்டிவாகவும் நம்மளை வந்து ஒரு புத்துணர்ச்சியாகவும் இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்லி நிறைய ஆர்டிகல்ஸ்ல கூட நான் வந்து படிச்சேன். பிளாக் காஃபிக்காகவே நான் வந்து படிச்சேன். ஏன்னா பிளாக் காஃபி நம்ம அதிகமா எடுத்துக்கணும். ஏன்னா கஃபேன்னு ஒரு இது இருக்கு இல்லையா, அது வந்து நமக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து இது பண்ணுதுன்னா நம்மள வந்து ஒரு எனர்ஜி பூஸ்டரா இருக்குது. அதை வந்து குடிக்கும்போது ஒரு மார்னிங் நம்ம குடிக்கிறோம் அப்படின்னா அன்னைக்கு டேக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர் மாதிரி இருக்கு. ஸோ நம்ம டயட்ல இருக்கும்போது கொஞ்சமா சாப்பிடுவோம் இல்லையா, அப்போ நம்ம வந்து எனர்ஜி கொடுக்கறதுக்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ பால் காஃபியோட இந்த பிளாக் காஃபி ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து ஹெல்த்துக்கு நல்லதுதான். ஸோ இது எல்லாமே ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாசம் நான் ஒரு மாசத்துல 5 kg வந்து கண்டிப்பா வந்து குறைக்க முடியும். ஏன்னா நான் சொல்லியிருப்பேன் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அதையும் செக் அவுட் பண்ணி பாருங்க. அது போக வெயிட் லாஸ்க்காக நிறைய ஜூசஸ், நிறைய ரெசிபிஸ், நிறைய ஐடியாஸ் வந்து நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன் யூடியூப்ல. செக் அவுட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேலும் டெய்லியும் நான் உங்களுக்கு வந்து அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டே இருக்கேன். உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, அதுக்கும் நான் அடுத்தடுத்த வீடியோல வந்து கிளியர் பண்றேன். இந்த vlog கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் பிடிச்ச மாதிரியும் இருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் கொடுத்துருங்க. அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேட்டடா இருக்கும். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஒரு பூஸ்டப் மாதிரி. சில சிஸ்டர்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா பேசுறீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. நானும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருப்பேன். அவ்வளவுதான். அதுக்கப்புறமா நம்ம சேனலை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்க பயன்பெறது மூலமா நிறைய பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம் இல்லையா? சோ மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளவுதான். இவ்வளவு நேரம் என்னோட வீடியோவை பொறுமையா பார்த்தமைக்கு மிக்க நன்றி.